Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே வந்து ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே போயிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயோ இல்லை நார்மலாக ஒரு தள்ளு வண்டியிலையோ இல்லை ஒரு ஒரு மார்க்கெட்லேயோ எங்கேயோ ஒன்று வாங்குவோம். ஆனால் இந்த ஃப்ரூட்ஸில் எல்லாமே வந்து sticker ஒட்டியிருப்பாங்க. இந்த sticker வந்து ஏன் ஒட்டுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதில் இருக்க விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது. இது வந்து ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா ரெண்டு விதமான ஆப்பிள் வச்சுருப்பாங்க. இது வந்து sticker ஒட்டினது, இது வந்து sticker ஒட்டாது அப்படி கூட சொல்லுவாங்க. ஆப்பிள் ஆரஞ்சு பழங்களில் ஒட்டப்படும் sticker சொல்லும் செய்தி தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம கடைகளிலோ அல்லது சந்தைகளிலோ ஆப்பிள் மற்றும் ஆரஞ்சு பழங்களை வாங்கும்பொழுது அதன் மேலே வந்து ஒரு sticker ஒட்டியிருப்பாங்க. இந்த ஸ்டிக்கரை வந்து பார்த்த உடனே நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, ஓஹோ, இது இறக்குமதி செய்யப்பட்ட பழமாக இருக்கும், ரொம்ப விலை கூடவாக இருக்கும், இது ஒரு விளம்பர sticker என்றாலும் பலவிதமாக நினைத்து இருப்போம். நம்மள தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேருக்கு இது எதற்கு ஒட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இந்த பழங்களில் ஏதேனும் டேமேஜ் இருக்கும், அதனால் அந்த sticker ஒட்டப்படும் இருக்கும் அப்படின்னு கூட சில பேர் வந்து நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு சில பழத்தை எடுக்கும்போது அது வந்து பாக்ஸ்லேருந்து எடுக்கும்போது சில டேமேஜ் இருக்கும், அதனால் வந்து அதை மறைக்கிறதுக்கு sticker ஒட்டுவாங்க அப்படின்னு கூட ஒரு சில பேர்லாம் கதையாக சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம ஆமியில் வா நம்ம ஆப்பிளை வாங்கி சென்று சாப்பிடும்போது sticker ஒட்டப்பட்ட இடத்துல ஆப்பிள் அழுகியோ அல்லது பூச்சியால் பாதிக்கப்பட்டோ இருக்கும். sticker ஒட்டப்பட்ட ஆப்பிளை ஏற்றுமதி தரம் வாய்ந்தது, விலை உயர்ந்தது, அதனால தான் sticker ஒட்டப்பட்டதில்லை அப்படின்னு சொல்லி கடைக்காரர் கூறி விற்பனையும் செஞ்சிருவார். உண்மையில் மோசமான பகுதியை மறைக்கவோ அல்லது அழுகிய மறைக்கவோ ஸ்டிக்கர்லாம் ஒட்டப்பட்டது கிடையாது. பொதுவாக நம்ம ஆப்பிளை சாப்பிடுவதற்கு எடுத்ததும் அதில் இருக்கும் ஸ்டிக்கரை நீக்கி அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விஷயங்களை படிப்பதே கிடையாது. இது குறித்து கூறும் நிபுணர்கள் என்னன்னா, ஆப்பிள்கள் மட்டுமின்றி தற்போது ஆரஞ்சு பழங்களையும் sticker வந்து ஒட்டுறாங்க. ஸ்டிக்கருடன் பளபளக்கும் ஆப்பிளை பார்க்கும் மக்கள் பெரும்பாலானோட அவை வந்து விலை உயர்ந்தா இருக்கும் அப்படின்னு நினச்சி பல நேரங்களில் கடைக்கால sticker ஒட்டிய ஆப்பிள்களை அதிக விலைக்கு விற்கிறதும் இருக்குது. ஆனால் அந்த sticker வந்து நமது ஆரோக்கியத்துடன் நேரடியாக தொடர்புடையது. நீங்கள் ஆப்பிளை வாங்கும் போதெல்லாம் அதில் ஒட்டப்பட்டிருக்கும் ஸ்டிக்கரை படிக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அதில் என் அதில் எழுது எழுதியிருப்பாங்க. ஆப்பிள் ஒட்டப்பட்டிருக்கும் ஸ்டிக்கரில் பழத்தின் தரம் மற்றும் அது எவ்வாறு விளைந்தது போன்ற விவரங்கள் வந்து அடங்கியிருக்கும். அதோட சில ஸ்டிக்கர்களில் நான்கு இலக்க எண்கள் வந்து எழுதப்பட்டிருப்பாங்க. அதாவது நாலாயிரத்தி இருபத்தாறு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு போன்ற எண்கள்லாம் இருக்கும். அதாவது four zero two six and four nine eight seven போன்ற எண்கள்லாம் இருக்கும். அதன் பொருள் வந்து பூச்சிக்கொல்லிகள் மற்றும் ரசாயனங்கள் பயன்படுத்தி இந்த பழங்கள் வளர்க்கப்பட்டுள்ளன என்பதை வந்து குறிக்கும். இவற்றில் பூச்சிக்கொல்லிகள் அதிகளவு பயன்படுத்தப்படுதா, இந்த பழங்கள் வந்து விலை குறைவானவை, இதை உண்பதால் உரம் மற்றும் பூச்சி மருந்துகளுடன் பழங்கை பழங்களை வந்து வாங்குகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். சில பழங்களில் ஐந்து இலக்க எண்கள் வந்து எழுதப்பட்டிருப்பாங்க. அதாவது eight four one three one eight six five three two என எட் எட்டில் தொடங்கும் இந்த பழங்கள் வந்து மரபணு மாற்றப்பட்டவை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இந்த பழங்கள் வந்து இயற்கையானவை அல்ல. இது பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்திய பழங்களை விட சற்று விலை அதிகமாக இருக்கும். இதில் நன்மை தீமை என இரண்டுமே இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் வந்துட்டு இந்த நம்பருக்கு கொடுத்துருக்காங்க. சில பழங்களில் ஒன்பது இலக்க எண்ணங்கள் தொடங்கும், அதாவது அஞ்சு இலக்க குறியீடு இருக்கும். ஒன்பது மூணு நாலு மூணு அஞ்சு, அதாவது nine three four three five என எழுதப்பட்டிருந்தது அப்படின்னா இது இயற்கை முறையில் வளர்க்கப்பட்ட பழங்கள் என்றும் பூச்சிக்கொல்லிகள், ரசாயன உரங்கள் எதுவுமே பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறதுக்காக அர்த்தம். இது பாதுகாப்பான பழம் என்றாலும் விலை சற்று அதிகமாகவும் இருக்கும். இருப்பினும் இது ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு தான் இந்த சில நம்பர்களுக்கு எல்லாமே வந்து அவங்க எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டிக்கருக்கும் ஒவ்வொரு அர்த்தம்னாலும் இதை பயன்படுத்தி சிலர் வந்து போலி ஸ்டிக்கர்களை தயாரித்து பழங்களில் ஒட்டி இருக்கிறாங்க. ஏற்றுமதி தரம், சிறந்த தரம் மற்றும் ப்ரீமியம் ரகம் என கூறி வாடிக்கையாளர்களிடம் அதிகம் பணத்தையும் வசூலிக்கிறாங்க. இந்த மாதிரியான போலி ஸ்டிக்கர்களை பயன்படுத்தவும் இருக்குது. ஸ்டிக்கரை ஒட்டிய பழங்களை வாங்கும்போது நீங்கள் வந்து இதில் இருக்க நம்பர்லெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சில நம்பர்களுக்கு அந்த பார்கோடு இருக்கும். அதை மொபைலில் ஸ்கேன் பண்ண தெரிஞ்சால் நீங்களும் அதை ஸ்கேன் பண்ணி அதை டீட்டெயிலாம் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் வாங்குங்க. ஏன் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் அதிகமாக குழந்தைகள்லாம் சாப்பிட்றாங்க. இனிமேல் வந்து தெரிஞ்சு இந்த கி மருந்துகளை யூஸ் பண்ண பழங்களை வந்துட்டு ஹெல்த்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சே இந்த மருந்துகளை யூஸ் பண்ண ஃப்ரூட்ஸை வந்து குழந்தைகளுக்கு தராதிங்க. இனிமேலாவது கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்லோட் பண்ண எனக்கு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப்பாக பண்ணுங்கள். Okay friends, thank you.